3000 பேர் சேர்ந்து ஒரு பாடலை பாடணும். அதனால் எல்லாரையும் கூட்டுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஓகே, 3000 பேரும் சேர்ந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை பாடுறதுக்கான பயிற்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, எல்லாம் ஒரு ஆர்வமாக வந்துட்டாங்க, டெய்லி ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டாங்க. ஓகே, இவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனையாக சொல்கிறேன். இவங்களுக்கு சம்பளம் பேசுனது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 100 ரூபா பேசுனாங்க. 100 ரூபா வாங்கின ஜோரில் என்ன பண்ணாங்க, எல்லாம் நல்லா நல்லா பாடினாங்க, நல்லா சவுண்ட் வந்தது. 3000 பேரும் நல்லா சுபிட்சமாக அந்த பாடலை பாடி ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா அவ்வளோ சவுண்டு வந்ததுங்க. என்ன பண்ணார், எல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு மேனேஜர் இருப்பார்ல, அவர் என்ன பண்ணார், ஏங்க 3000 பேர் இங்கே இருக்காங்க, வெளியே ஒரு 10,000 பேர் இருக்காங்க, நான் வரேன் நான் வரேன்னு, அதனால் இந்த 100 ரூபாவை வந்து கொடுக்க முடியாது, இனிமேல் 50 ரூபா கொடுக்கலாங்க அப்படின்னாங்க. இந்த 100 ரூபா வாங்கி வாங்கி செலவு பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு வந்தவங்க திடீர்னு 50 ரூபா ஆகி போச்சு. 50 ரூபா ஆனவுடனே என்னாச்சு, அவன் வரவன் இல்லை பாதி பேர் இந்த 3000 பேரில் 50 ரூபா வாங்கினதுனா 50 ரூபா தான் தருவோன்னு ஒன்று 3000 பேர் வந்தான். ஏன்னா சாப்பாடுக்காவது வேணும்ல, அதனால் வந்தான். வந்துட்டு அந்த ஒரு 3000 பேரில் ஒரு 1500 பேர் என்ன பண்ணான், கும்பலில் கோவிந்தா போட ஆரம்பித்தாங்க. அப்படியே வாய் மட்டும் அசைச்சிட்டு காலத்தை தள்ளலாம். அந்த வேகம் அந்த இதுவெல்லாம் குறைஞ்சிது. அந்த சவுண்டு அந்த பாடலுடைய வெளிப்படுற எல்லா விஷயங்களும் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. அந்த மேனேஜர் அதை பற்றி கவலைப்படல. அவர் என்ன பண்ணார், எனக்கு 3000 பேருக்கு 100 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன், எவ்வளோ 30,000மா, இப்போ பாதி காசு ஆயிடுச்சு, 50 ரூபா தான் கொடுக்குறேன் அப்படின்னு சந்தோஷத்தில் அவர் இவ்வளோ மிச்சம் பண்ணிட்டுன்னு ஒரு டாக்குமெண்ட்டு ரைட் இது பண்ணார். இவ்வளோ பேர் வச்சேன், இவ்வளோ பேர் ஆச்சு, இப்போ நான் 50% காஸ்ட் கட்டிங் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவர் அதை விட்டுருங்க, அந்த கதையை விட்டுருங்க, அவர் மெடல் வாங்கினார், இதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம், ஒரு பெனிஃபிட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இன்னொரு மேனேஜர் வந்தாருங்க. ஏங்க வெளியே 10,000 பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, நான் 50 ரூபாலாம் கொடுக்க முடியாதுங்க, 25 ரூபா தாங்க கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஆளை சேர்த்தாரு. 3000 பேரையும் பாட விட்டார். 3000 பேர் 1000 பேர் பாடினாங்க. 1000 பேர் 3000 பேர் 1000 பேர் பாட்டு 2000 பேர் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடிக்க ஆரம்பிச்சுட்டு ஈடுபாடு இல்லை. ஏன்னா ரொம்ப காசு கம்மியாகி போச்சுல, 100 ரூபா வச்சுன்னு கொடுக்கணும்னா 25 ரூபா ஆகி போச்சுன்னு அவனுக்கு ஒரு இது.
அப்புறம் சவுண்டு இல்லை. மேனேஜர் அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் சுதாரிக்கலை. அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்தேன் பாருங்கள் 50% காஸ்ட் கட்டிங் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரும் மெடல் வாங்கி குத்திட்டு போயிட்டார். இப்போ எவ்வளோ இருக்குது, 100 ரூபாய்க்கு 50 ரூபா ஆச்சு, 50 ரூபா 25 ரூபா ஆச்சுங்க. இப்போ பாடுறவங்க யாரும் 3000 பேர் பாடினா நல்லா இன்வால்மெண்ட்டாக குரலை கொடுத்தான். இன்வால்மெண்ட்டாக 3000லேருந்து 1500 ஆகிப்போச்சு குரல் கொடுக்குறோம் இன்வால்மெண்ட். இந்த 25 ரூபா ஆனவுடனே போச்சுன்னா ஒரு 500 பேர்லேருந்து 700 பேர் தான் அதில் இன்வால்மெண்ட்டாக குரல் கொடுக்க ஆரம்பித்தான். நாளாக ஆக என்ன ஆச்சு, அந்த 500 பேர் டயர்டாயிட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து கத்துறாங்க, டயர்டாயிட்டாங்க. ரெண்டாவது அவனும் யோசிச்சான், 100 ரூபா கொடுத்தான் இதே மாதிரியே கத்திங்க வந்தோம், 50 ரூபா கொடுத்தான் அப்பவும் இதே மாதிரி கத்திருந்தோம், 25 ரூபா கொடுக்குறானேன்னு சொல்லிட்டு அந்த 500 பேரில் என்ன பண்ணாங்க, விரக்தி ஆனாங்க. விரக்தி 500 பேரில் ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு 200 பேர் என்ன பண்ணாங்க, விரக்தி ஆகி அவங்களும் அதாவோட சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துன்னு ஆனாங்க. பார்த்தீங்கன்னா அவுட்புட்டே வரல. அவுட்புட்டு சவுண்டு, நான் சவுண்டை பற்றி தான் சொல்கிறேன், எதுவும் வேறு எதுவும் பற்றி சொல்லுங்க. அவுட்புட்டே வரல. என்னடா இது 3000 பேருக்கு நான் காசை கொடுத்துட்டேன், ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சவுண்டே வரலன்னு அப்போதாங்க சுதாரிக்கிறாங்க, என்ன சவுண்டே வரல அப்படின்னு. இன்வால்மெண்ட்டே இல்லை. 100 ரூபா வாங்கின்னு இருந்தானுங்க, 20 ரூபா 25 ரூபா ஆகிப்போச்சு. 25 ரூபாய்க்கு இனிமேல் குறைக்க முடியாதுன்னு ஒரு இது வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, வருவாங்க 3000 பேர் வருவாங்க ஆன்னு பாடிட்டு ஒரு சுரம் இல்லாமல் அந்த கம்பெனி, அந்த ஆட்ட கம்பெனி, அதாவது பாடல் கம்போஸ் பண்ணுற அந்த நிலையமே வந்து மூடுற நிலைமைக்கு வந்துச்சுங்க.